தமிழ் சினிமாவின் மிகச்சிறந்த குணச்சித்திர நடிகர்னா அது M.S.பாஸ்கர். இவர் பல படங்களுக்கு டப்பிங் கொடுத்திருக்காரு. படிப்படியா சீரியல், பிறகு சினிமான்னு இன்னைக்கு தன்னுடைய உழைப்பால ஒரு நல்ல நிலைமையில இருக்காரு. பல மொழிகள்ல பேச தெரிஞ்ச இவர் பல மொழி படங்களுக்கும் டப்பிங் கொடுத்திருக்காரு. இவர் நடிப்புல சமீபத்துல வெளிவந்த படம் தான் 8 தோட்டாக்கள். இந்த நிலையில தான் இவருடைய மகளும் இவரை போலவே டப்பிங் ஆர்டிஸ்ட் தானாம். இந்தியா பாகிஸ்தான் படத்துல ரெண்டாவது நாயகிக்கு இவங்க தான் டப்பிங் கொடுத்தாங்களாம். இதுவரைக்கும் தன்னுடைய மகளை தான் யார்கிட்டையும் அறிமுகம் பண்ணதும் இல்லையாம், யார்கிட்டையும் சிபாரிசு கேட்டதும் இல்லையாம். ரொம்ப நெருங்கிய நண்பர்களுக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்லியிருக்காரு. இவங்க பேர் ஐஸ்வர்யா பாஸ்கர். இப்போ மாணிக், நாகேஷ் திரையரங்கம், அதிமேதாவிகள்னு படங்களுக்கு டப்பிங் கொடுத்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு Kollywood Tamil news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.